Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
ராஜதந்திர ரீதியாக இந்தியாவுடனான பதற்றத்தை தணிக்குமாறு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு அவரது அண்ணனும் முன்னாள் பிரதமருமான nawazsharif அறிவுரை வழங்கியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக மீண்டும் சிவராமன் இணைகிறார். சிவராமன், வணக்கம். nawazsharif வழங்கிய அறிவுரைகள் என்னென்ன? இந்தியாவுடன் ஆக்கிரமிப்பு நிலைப்பாட்டை எடுக்க அவர் விரும்புகிறாரா? விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம் எழில். ராஜதந்திர ரீதியாக இந்தியாவுடனான பதற்றத்தை தணிக்குமாறு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு அவரது அண்ணனும் முன்னாள் பிரதமர் nawazsharif பார்த்தோமேனால் ஒரு அறிவுரையை வழங்கியிருக்கிறார். ஆனால் இந்த அறிவுரையை அவர் ஏற்றுக்கொள்வாரா என்பது இன்னும் தெரியவில்லை. பாகிஸ்தான் பத்திரிகையான த எக்ஸ்பிரஸ் ட்ரிபியூன் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக அந்த பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில், பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றங்கள் ராஜதந்திர அணுகுமுறையின் மூலம் தணிக்கப்பட வேண்டும் என்று தனது சகோதரரும் தற்போதைய பிரதமருமான ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு nawazsharif ஆலோசனை வழங்கியிருக்கிறார். இரு நாடுகளும் அணு ஆயுதங்களை கொண்டிருப்பவை என்பதால் அமைதியை மீட்டெடுக்கக்கூடிய அனைத்து ராஜதந்திர வாய்ப்புகளையும் பயன்படுத்த வேண்டும் என்றும், இந்தியாவுடன் ஆக்கிரமிப்பு நிலைப்பாட்டை எடுக்க அவர் விரும்பவில்லை. இந்தியாவுடன் நல்லுறவை வைத்திருப்பதன் முக்கியத்துவத்தை 2023ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் nawazsharif சுட்டிக்காட்டினார். மேலும் கார்கில் போரை எதிர்த்ததால் தான் 1999இல் தனது அரசாங்கம் வெளியேற்றப்பட்டது என்றும் அவர் கூறியிருக்கிறார். 1993 மற்றும் 99ஆம் ஆண்டுகளில் எனது அரசாங்கங்கள் ஏன் தூக்கி எறியப்பட்டன என்பதை நான் அறிய விரும்புகிறேன். நாங்கள் கார்கில் போரை எதிர்த்ததால் தான் இது நடந்ததா என்றும் nawazsharif கூறியிருக்கிறார். இது போன்ற பல்வேறு காரணங்களையும் அவர் முன்வைத்து தற்பொழுது இந்த போரில் இருந்து பார்த்தோமேனால் ராஜாந்திர ரீதியிலான அந்த முடிவை shehbaz sharif எடுக்க வேண்டும், தற்பொழுது இந்த போரை ஒத்தி வைக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுரை கூறியிருக்கிறார். ஆனால் இந்த அறிவுரையை தற்பொழுது அவருடைய அண்ணனும் கேட்பாரா என்பதனை வரக்கூடிய காலங்களில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவம் தற்பொழுது ஷெபாஸ் ஷெரீப்பின் கட்டுப்பாட்டில் இல்லை. ஏனென்று சொன்னால் shehbaz sharif என்பவர் பாகிஸ்தான் ராணுவம் பார்த்தோம்னால் பார்த்து அவரை பதவியில் அமர்த்தி இருக்கிறது. இதற்கு முன்பு இம்ரான்கான் அவர்கள் ஆட்சியில் இருந்தார். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருடைய பேச்சை பார்த்தோம்னால் ராணுவம் கேட்கும். ஆனால் ராணுவம் shehbaz sharif அவர்களுடைய பேச்சை கேட்குமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ராணுவம் தான் தற்பொழுது அங்கு முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவர்களுடைய ஆட்சி தான் அங்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. என்னதான் பிரதமர் shehbaz sharif இருந்தாலுமே கூட ராணுவம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ராணுவ தளபதி முனீர் அவர்கள் தற்பொழுது அங்கு பதவியில் இருக்கிறார். இந்த நிலையில் ராணுவ நிலைப்பாட்டை தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. போரை தொடர்ந்து கொண்டு செல்லவே தற்பொழுது பாகிஸ்தான் ராணுவம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இரவுகளிலும் தொடர்ந்து இந்தியா எல்லை பகுதிகளிலும் இந்திய மக்கள் மீதும் தாக்குதல் நடத்துவதை பாகிஸ்தான் ராணுவம் வழக்கமாக கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. nawazsharif அவர்களுடைய இந்த அறிவுரை ஒரு முக்கியமான அறிவுரையாக பார்க்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.